Sindhu Bhairavi சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப சிவா வரும்பொழுது காரை விட்டு அடிச்சிட்டாங்க இல்லையா? சிவா ஏர்ல பறந்து கீழே விழுவுறாப்புல. உடனே நம்ம சிந்து ஒரு ஆட்டோவில் தூக்கி போட்டுக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போறாங்க. தலையிலெல்லாம் பிளட் வந்துருச்சு. சரி பயங்கரமா சீரியஸ் ஆக போறாங்க அப்படின்னு தான் நான் நாமெல்லாம் எதிர்பார்த்தோம். ஆனா அப்படி எதுவுமே நடக்கவே இல்லை. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்க கார்த்திகாவை காமிக்கிறாங்க, சாரி காயத்ரியை காமிக்கிறாங்க. காயத்ரிக்கு இப்போ உண்மை எல்லாமே தெரிஞ்சிருச்சு இல்லையா? இந்த செழியன் தான் ஏதோ பிளான் பண்ணி ஜூஸில் மயக்க மாத்திரையை கலந்து கொடுத்து ஏதோ பண்ண பார்த்துருக்கான் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு இல்லையா? அதை நேராக போயிட்டு பைரவி கிட்ட சொல்லாமல் நேராக செழியன்கிட்டயே கேட்குறாங்க. செழியன் நான்லாம் எதுவும் பண்ணவே இல்லை, நீ மயக்க போட்டு விழுந்ததுக்கு நான் என்ன பண்ணுவேன், அவன் எதுக்காக நம்ம போகிற இடத்துக்குலாம் வரான் அப்படின்னு நம்ம செழியன் காயத்ரி கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பைரவியும் அன்னபூர்ணியும் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம சிவா கையிலையும் தலையிலையும் கட்டோட நடந்து வராப்புல. அந்த அளவுக்கு ஏர்ல பறந்து போய் விழுந்தாப்புல. பெருசாக எதுவும் ஆகலாம கையில கட்டு மட்டும் போட்டுக்கிட்டு வராப்புல. பார்க்கறதுக்கு ஆச்சரியமா தான் இருக்கு. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு விசாரிக்கும் பொழுது இந்த மாதிரி கார்ல ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே இதெல்லாம் அந்த சினேகாவோட வேலையா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேச, இல்ல சிந்துவை சிந்து ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கவும் தான் சினேகா இப்படி கோவப்பட்டுக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லி பயங்கரமா அந்த இடத்துல ஒரு பிரச்சனையை கிளப்பலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க இந்த மகா. ஆனா அது பெருசா எதுவும் ஆகவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரூம்ல தூங்க போறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் மாத்துறாப்புல. இவர் கட்டு போட்டிருக்கிறதுனால சிவாவால மாத்த முடியல இல்லையா? நம்ம சிந்து தான் வந்து ட்ரெஸ் எல்லாம் போட்டு விடுறாங்க. அதுக்கப்புறம் வேஷ்டி கட்டி விடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க பண்றது வந்து ரொமான்ஸ் பண்றங்கிற பேர்ல கிரஞ்சு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதோட இனி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.